Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது கார்த்திகை ஸ்பெஷல் ஜவ்வரிசி பால் பாயாசம் பண்ணி காமிக்க போகிறேன். தேவையான பொருட்கள்: பால் ஒரு லிட்டரு காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். ரெண்டு கப் சுகர், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு கப் ஜவ்வரிசி, ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு. கடாயில் ஜவ்வரிசியை போட்டு கொஞ்சம் வறுக்கணும். தீயை மிதமாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வறுக்கணும். ஒரு நாலு நிமிஷம் மிதமான தீயில இப்படி வறுத்தீங்கன்னா இப்படி பொரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். பாதி பாலை ஊற்றிடலாம். அரை லிட்டர் பால் இதில் சேர்த்துக்கலாம். பால்லையே ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். ஜவ்வரிசி நல்லா வேகிறதுக்காக ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நெய்யில் முந்திரி வறுத்து வச்சுருவோம் நம்ம. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஜவ்வரிசி இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் பால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வத்திருச்சு. இது பால்லே வேக விட்டு செய்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுகர், நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் கொஞ்சோண்டு நிப்பாட்டியிருக்கேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். க்ரீமியான பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.